மனிதன் இறந்த பதிமூன்றாம் நாளில் நடக்கும் மர்மம் தெரியுமா? ஒரு மனிதன் இறந்த பின் ஆன்மா உடலை விட்டு வெளியேறி அந்த வீட்டை விட்டு விடவில்லை. முதலில் ஒன்றாம் நாள், பிறகு மூன்றாம் நாள், தொடர்ந்து ஐந்து, ஏழு, ஒன்பது. ஆனால் பதிமூன்றாம் நாள் ஒரு பெரிய திருப்பம். அந்த நாளில் ஆன்மா கடைசியாக தனது குடும்பத்தை பார்ப்பதாகவும் இறைவனிடம் முன்னிலை பெறுவதற்கான அனுமதி இந்த நாளில் வழங்கப்படுவதாகவும் பல புராணங்களும் ஆச்சாரங்களும் கூறுகின்றன. அந்த நாள் சப்தங்கள் அதிகமாகக் கேட்கின்றன. பூஜையின் மணம், சாம்பிராணியின் வாசனை, ஆன்மா அதில் கலந்து பயணிக்கிறது. அந்த பதிமூன்றாம் நாளில் சில ஆன்மாக்கள் தேவைப்படும் வழிகாட்டுதல் இல்லாமல் இந்த பூமியில் தங்கிவிடும். அந்த நாளில் செய்யப்படும் திதி, ஹோமம், பிண்டம், தர்ப்பணம் அனைத்தும் அந்த ஆன்மாவின் அமைதிக்காக. இது வெறும் மரபு இல்லை, இது ஒரு ஆன்மீக அறிவியல்.